Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த ரின் கவரும் விம் கவரும் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நம்ம தூக்கி போட்டுருவோம். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் தூக்கி போடவே மாட்டீங்க. இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, பசங்களுக்கு எல்லாம் லீவ் விட்டாங்க. இதுக்கு நேட்டிவ்க்கு போகிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா ஏதாச்சும் வந்து ட்ரிப் பிளான் பண்ணுவோம், இல்லைன்னா ஃபால்ஸு, இல்லைன்னா ஸ்விம்மிங் பூல், அந்த மாதிரி எங்கேயாச்சும் ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணுவோம். அந்த மாதிரி டைமில் இது ரொம்பவே நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது எப்படிலாம் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி விம் பாக்கெட் நான் வந்து எடுத்துக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டு மூடியோடு கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா. இந்த கவரும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், நம்மளுக்கு அப்படியே தூக்கி போகிறதுக்கும் மனசு வராது. அதனால அந்த கவர் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி உள்ளே கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து உள்ளே வந்து லிக்யூட் இருக்கும். அதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி நம்ம ஒரு பவுலில் கலெக்ட் பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம பாத்திரம் கழுவும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நல்லா கழுவுனதுக்கப்புறம் இது வந்து நல்லா தண்ணி உள்ளே ஃபில் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஃபில் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம அப்படியே வந்து ஃப்ரீசருக்குள்ளே வந்து வச்சு நம்ம நல்லா செட் பண்ண போகிறோம். இப்போ வந்து ஃப்ரீசருக்குள்ளே வச்சு செட் பண்ணியாச்சு. நம்ம வந்து எங்கேயாச்சும் ட்ராவல் டைமில் நம்ம வந்து குட்டீஸ்க்கு நமக்குன்னு சொல்லிட்டு வாட்டர் பாட்டிலில் தண்ணி எடுத்துகிட்டு போவோம். இந்த மாதிரி டைமில் கூட நம்ம வந்து இந்த மாதிரி விம் வந்து ஐஸ் பேக் வந்து நம்ம அப்படியே வந்து இந்த ஹேண்ட்பேக்குள்ளே, நான் இப்போ வந்து ஹேண்ட்பேக்குள்ளே நான் வந்து வச்சு காட்டுறேன். நீங்கள் வந்து கார்லேயோ அந்த மாதிரி ஏதாச்சும் ட்ராவல் பண்ணுறதா இருந்தால் இதுக்குள்ளே நல்லா ஃபிட் ஆகிற மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்துக்குள்ளே நம்ம இந்த மாதிரி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து நீட்டாக இருக்கும். நம்ம ஏதாவது ஜூஸ் போட்டு லெமன் ஜூஸ் அந்த மாதிரி ஆரஞ்சு ஜூஸ் வீட்டிலேருந்து போட்டு போகிறோம், ஃப்ரெஷ் ஜூஸ் அப்படிங்கும்போது கூட இந்த மாதிரி இன்னும் 2-3 பாக்கெட் ஐஸ் பேக் வச்சு கூட நம்ம வந்து அழகாக வந்துட்டு கூலிங்காக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி விஷயத்துக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். நம்மளுக்கு வந்து நல்லாவே கூலிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். அதுக்கு இந்த கவர் தான் நான் எடுத்திருக்கேன், ரின் கவரு. இது வந்து நல்லா வாஷ் பண்ணி நான் ஒரு பவுலில் வந்து நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து எப்படி வச்சு யூஸ் பண்ணலான்றது நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இப்போ வந்து ட்ராவலிங்க்கு மட்டும் இது எப்படி யூஸ் பண்ணிக்கலாங்கிறத நான் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் உங்ககிட்ட வந்து பம்ப் இருந்துச்சுன்னா பம்ப் வச்சு இந்த மாதிரி ஹேர் பில் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மவுத் வச்சு நல்லா அதை வாஷ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்துட்டு நம்ம வாயிலேயே நம்ம நல்லாவே ஊதிக்கலாம். நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பம்ப் பண்ணிக்கலாம். அதை பம்ப் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த மூடி இருக்கும் பார்த்திங்களா, அந்த மூடியவே நம்ம வந்து போட்டு விட்டுக்கலாம். போட்டு விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நல்லாவே நம்மளுக்கு வந்து பில்லோவாக நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகும். குட்டீஸ்க்கெலாம் வந்து நல்லாவே இது வந்து பிடிக்கும். குட்டீஸ்க்கு குட்டியாகவும் நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகும். இப்போ வந்து இதுக்கு மேலே நீங்கள் இப்படியே வச்சு யூஸ் பண்ண முடியல, உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் வந்து இதுக்கு மேலே வந்து நீங்கள் ஏதாச்சும் பில்லோ கவர் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி போட்டு விட்டுக்கலாம். இல்லைன்னா வேறு ஏதாச்சும் வந்துட்டு பழைய பில்லோ கவர் இருந்துச்சுனாலும் நீங்கள் வந்து போட்டு விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா சும்மா மேலே மட்டும் மூடுற மாதிரி நீங்கள் வந்து ஏதாச்சும் டவல் இருந்துச்சுன்னா கூட மேலே மட்டும் அப்படியே போட்டு விட்டுட்டு அப்படியே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு அழகாக பில்லோ மாதிரி நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்துக்கும் நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணலாம்.
இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். இப்போ வந்து சம்மர் லீவ் விட்டதுனால இல்லைனா வந்து நேட்டிவ்க்கு நம்ம போவோம், பஸ்ஸில் வந்து ட்ரெயினில் அந்த மாதிரி நம்ம போவோம். அந்த மாதிரி டைமில் பசங்களுக்கு நமக்கும் சரி நம்மளுக்கு வந்து பில்லோ இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி நம்ம அப்படியே வந்துட்டு ஃபோல்டு பண்ணி நம்ம வந்து பேக்கில் வச்சுட்டு போயிட்டோம்னா அங்கே போயிட்டு கூட நம்ம வந்து ஏர் அதில் ஃபில் பண்ணி நம்ம வந்து பில்லோவாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ட்ராவலிங் டைமில் ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு கடையிலேயே வந்துட்டு நம்மளுக்கு வேணுங்கும் போது ஏர் ஃபில் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுற பில்லோ மாதிரி கடையிலலாம் விற்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பில்லோ கவராக கூட நம்ம பில்லோவாக கூட நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வேணுங்கும் போது இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல ஏர் ஃபில் பண்ணி நம்ம இந்த மாதிரி பில்லோவாக யூஸ் பண்ணிக்கலாம். மேலே சும்மா ஒரு டவலை மட்டும் கவர் பண்ணி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம். அதுக்கு இதே பில்லோவையே நம்ம வந்து குட்டீஸ்லாம் வந்து நம்ம பைக்கில் ட்ராவல் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து குட்டீஸ் உட்கார வச்சுட்டு போவோம். அவங்க வந்து கொஞ்ச நேரத்துலேயே அவங்க வந்து தூங்கிடுவாங்க. அந்த டைமில் டேங்க்கு மேலேயே அப்படியே படுத்து தூங்கிட்டு வருவாங்க. இந்த மாதிரி டைமில் கூட டேங்க்குக்கு மேலே கவர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கவருக்குள்ளே இந்த பில்லோ வச்சு விட்டுட்டோம்னா அவங்க நீட்டாக வந்து இந்த பில்லோ மேலேயே தூங்கிக்கிற மாதிரி தூங்கிக்குவாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாம். இந்த கவரில் வேறு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ட்ராவலிங் டைமில் வாட்டர் ஃபில் பண்ணி வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காராக இருக்கட்டும் பைக்காக இருக்கட்டும் நம்மளுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திடீர்னு வந்து நம்மளுக்கு பைக்குனா வந்து சைலன்சர் வந்து சூடாயிரும். நம்ம அப்படியே நிறுத்திட்டு போனோம்னா யாராவது வரவங்க அதில் வந்து சுட்டுக்குவாங்க. அந்த மாதிரி டைமில் அந்த சைலன்சரில் ஊற்றுறதுக்கு யூஸ் பண்ணலாம். குட்டீஸை கூட்டிகிட்டு போனால் நம்மளுக்கு வந்து திடீர்னு ஒரு எமர்ஜென்சிக்கு இந்த தண்ணி யூஸ் ஆகும். அந்த மாதிரி டைமில் கூட நம்ம இந்த இதை வந்து கவரை வந்து தண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு கூட நம்ம இந்த கவரை வந்துட்டு நம்ம வந்து ஃபோல்டு பண்ணி வச்சுக்கலாம் பைக்லேயே. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 6 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி இருக்கிற கவரை வந்து ஒரு அந்த மேலே அந்த மூடி இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து ஒரு 1.5 இன்ச்சு கீழே வர மாதிரி நான் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து கட் கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா அந்த மேலே அந்த 1.5 இன்ச்சு விடவே தேவையில்லை, அப்படியே ஸ்ட்ரைட்டாக கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து அப்படியே இந்த ஒரு பீஸை மட்டும் மேலே இருக்கிறத மட்டும் இந்த மாதிரி ஒரு ஓவல் ஷேப்பில் ஒரு ஆஃப் சர்க்கிள் மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஒரு பேப்பரை மட்டும் மேலே இருக்கிறத மட்டும் மேலே இருக்கிற கவரை மட்டும் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கீழே இருக்கிற கவரை கட் பண்ண வேண்டாம். இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து இதை வந்து இப்படி ஃபோல்டு பண்ணி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி வெல்க்ரோ இருந்துச்சுன்னா வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா பட்டன் இருந்துச்சுன்னா கூட அந்த டிக்டாக் கிளிப் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா பட்டன், அதை கூட வச்சு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மீட்டரே 10 ரூபா தான், நம்மளுக்கு ரொம்ப விஷயத்துக்கு யூஸ் ஆகும். இதை கூட நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து அந்த சைடில் ஒன்றும் இந்த இதில் மேலே அந்த க்ளோஸ் பண்ணுற இடத்துல ஒன்றும் நம்ம வந்து வச்சு நம்ம கரெக்டாக எந்த இடத்துல க்ளோஸ் ஆகுதுன்னு பார்த்து இந்த மாதிரி பின் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணுற ஒரு பேக் மாதிரி நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு. உங்களுக்கு ரொம்ப சைட்லேயே வந்து ஓப்பனாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ரெண்டு சைடில் கூட இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து 3 இது வர மாதிரி நம்ம வந்து வெல்க்ரோ வந்து ஒட்டிக்கலாம். இப்போ கீழே வந்து பாட்டம் பார்த்திங்கன்னா நல்லாவே இந்த மாதிரி அகலமாக இருக்கிறதுனால நல்லாவே நம்மளுக்கு வந்து நின்றுக்கும். நம்ம ஏதாச்சும் ஒரு திங்ஸை வச்சுட்டு கூட அப்படியே நம்ம வந்து வச்சு விட்டுட்டு கூட நம்ம வந்து போய்க்கலாம். இப்போ ட்ராவலிங் டைமில் நம்ம வந்து இந்த மாதிரி மேக்கப் ஐட்டம், இப்போ எங்கேயாச்சும் நம்ம ஊருக்கு போகிறவங்க போது நம்மளுக்கு தேவையான எல்லாத்தையுமே கிளிப்லேருந்து பொட்டுலேருந்து எல்லாமே நம்ம வந்து எடுத்துகிட்டு போவோம். லிப்ஸ்டிக்கு, ஐலைனரு, கோம்ப் அது எல்லாமே நம்ம எடுத்துகிட்டு போவோம். அந்த மாதிரி எல்லாமே எடுத்துகிட்டு போகிற ஒரு பவுச்சாக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நம்ம இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி வெல்க்ரோ ஒட்டி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து நல்லா நீட்டாக க்ளோஸ்டான ஒரு பவுச் மாதிரி நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். நம்மளுக்கு நல்லா வாட்டர் ப்ரூஃபாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள் ட்ராவலிங் டைமில். வேணுங்கும் போது நம்ம ஓப்பன் பண்ணி நம்மளுக்கு வேணுங்கிறத நம்ம வந்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 7 பார்க்கலாம். அதுக்கு இந்த கவரை வந்து வேறு எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ எங்கேயாச்சும் ஃபால்ஸுக்கு போகிறோம், ஸ்விம்மிங் பூல் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பட்சத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து ஃபோன்ஸ் எல்லாம் நம்ம மொபைல் ஃபோன்ஸ் எல்லாம் இதுக்குள்ளே வச்சு நம்ம நல்லாவே வந்து இந்த மாதிரி வெல்க்ரோ ஒட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லாவே எவ்வளோ தூரத்துக்கு அந்த ஃப்ரீயாக இருக்குதோ அதை வந்து நல்லா ஃபோல்டு பண்ணி நம்ம ரப்பர் பேண்ட் இருந்துச்சுன்னா நல்லா டைட்டாக போட்டு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுட்டோம்னா நம்மளுக்கு நல்லாவே வாட்டர் ப்ரூஃபாக இருக்கும். இது வந்து இந்த மாதிரி ஃபால்ஸு அதுக்கப்புறம் ஸ்விம்மிங் பூல் போகிற டைமில் விட நம்ம இந்த மாதிரி மழை காலத்துலலாம் மழை டைமில் நம்ம நனைச்சிட்டு வருவோம். அந்த டைமில் இந்த மாதிரி மொபைல் நனைஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அது யூஸே ஆகாது, ஒர்க்கே ஆகாது. அந்த மாதிரி டைமில் கூட இதை வந்து நம்ம வாட்டர் ப்ரூஃபாக ஒரு கவராக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 8 பார்க்கலாம். இப்போ லீவ் விட்டதால் குட்டீஸுக்கு வந்து நம்ம ஸ்விம்மிங் கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஸ்விம்மிங் பூல் போவோம். இல்லைன்னா நம்ம நேட்டிவ் சைடில் இருக்கும்போது நம்ம வந்து கிணத்துக்கு ஆற்றுக்கு அந்த மாதிரிலாம் நம்ம வந்து கூட்டிகிட்டு போவோம். அந்த மாதிரி டைமில் இன்னர்ஸ்லாம் நம்மளுக்கு வந்து நனைஞ்சிருச்சுன்னா அப்படியே வந்து நம்ம பேக்கில் வந்துட்டு ஆல்டர்னேட்டிவ் ட்ரெஸ் எடுத்துகிட்டு போவோம். அந்த மாதிரி வச்சுட்டு நம்ம ஈர துணியும் மற்றதையோடய சேர்த்து எடுத்துகிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அந்த மாதிரிலாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு கூட நம்ம இந்த மாதிரி வந்துட்டு நனைஞ்சு போன ட்ரெஸ் எல்லாம் வச்சு எடுத்துகிட்டு வரதுக்கு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து 3 இன்னர்ஸ் வச்சது இல்லாமல் ஒரு செட் ட்ரெஸ்ஸே உள்ளே வந்து வைக்க முடியுது குட்டீஸோடது. நம்மளுக்கு அந்தளவுக்கு ஸ்பேஸ் இருக்கும். நம்மளுக்கு வேணுங்கிற ட்ரெஸ் இதுலேயே கூட நம்ம வந்து வச்சு எடுத்துகிட்டு போய்க்கலாம். இப்போ வந்து ஃபால்ஸுக்கு அந்த மாதிரி ஏதாச்சும் வந்துட்டு ட்ரிப் போகிறோம்னா கூட நனைஞ்ச ட்ரெஸ்ஸை வந்து இதுக்குள்ளே நனைஞ்ச இன்னர்ஸ் அந்த மாதிரி இதுக்குள்ளே போட்டு கூட நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். கண்டிப்பாக இது ட்ராவலிங் டைமில் ரொம்பவே நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். வேஸ்ட்டாக தூக்கி போடுற கவரை இந்த மாதிரி நம்மளுக்கு ட்ராவலிங்க்கும் நம்ம வீட்டுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் வந்து ஒரு 9-10 டிப்ஸ் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன் பார்ட் 2வாக. அதையும் பாருங்கள், அதுவும் நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோவில் வந்து எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.